சென்னை அடுத்த குரோம்பேட்டையில் புல்லட் பைக்குகளை மட்டுமே குறிவைத்து திருடியவரை சிசிடிவி காட்டிக் கொடுத்துள்ளது. ஆபீசர் போல வந்து திருடியவரை போலீசார் பிடித்தது எப்படி? சென்னை மடிப்பாக்கத்தைச் சேர்ந்த வெங்கடேசன் குரோம்பேட்டை பகுதியில் உள்ள பிரபல துணிக்கடைக்கு தனது புல்லட் பைக்கில் சென்றுள்ளார். பார்க்கிங் இடத்தில் புல்லட்டை நிறுத்திவிட்டு துணி எடுக்கச் சென்றவர் திரும்பி வந்தபோது தனது பைக் காணாமல் போனதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். உடனடியாக இது தொடர்பாக குரோம்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். போலீசார் சிசிடிவி கேமரா காட்சிகளை ஆய்வு செய்தபோது டிப்டாப் உடையணிந்து வயதான ஒருவர் எந்த ஒரு பதட்டமும் இன்றி தன்னுடைய புல்லட்டை ஓட்டிச் செல்வது போல திருடிச் செல்வது பதிவாகி இருந்தது. சிசிடிவி கேமரா காட்சிகளின் அடிப்படையில் போலீசார் குற்றவாளியின் புகைப்படத்தை அனைத்து காவல் நிலையத்திற்கும் அனுப்பி தீவிர விசாரணை மேற்கொண்டனர். இதில் கிண்டி அடுத்த ஈக்காட்டுத்தாங்கல் அம்பாள் நகரைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதான சுரேஷ் ராஜன் என்பவர்தான் பைக்கை திருடியது தெரிய வந்தது. அவரை கைது செய்த போலீசார் குரோம்பேட்டை காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நான்கு புல்லட் வாகனங்களை திருடியதாக அவர் தெரிவித்துள்ளார். திருடிய புல்லட் பைக்குகளை ரயில் நிலையம் பார்க்கிங்கில் பத்திரமாக நிறுத்தி வைத்திருப்பதாக அவர் வாக்குமூலத்தில் தெரிவிக்க அங்கிருந்து நான்கு பைக்குகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். கடந்த ஐந்து வருடத்திற்கு முன்பு ரியல் எஸ்டேட் தொழில் செய்யும் பொழுது இருசக்கர வாகனங்கள் வாங்கி விற்கும் தொழிலும் செய்து வந்துள்ளார் சுரேஷ் ராஜன். இதனால் வாகனங்களின் பூட்டுக்களை உடைப்பது, கள்ளச்சாவி போட்டு ஆன் செய்வது போன்றவற்றை கற்று வைத்துள்ளார். புல்லட் வாகனங்கள் எடை அதிகமாக இருக்கும் என்பதால் அவற்றை கையாளுவதற்காகவே ஜிம்மிற்கு சென்று உடலை கட்டுமஸ்தாக வைத்திருப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். முதலில் சேப்பாக்கம் கிரிக்கெட் மைதானம் அருகே ரசிகர்களின் புல்லட் வாகனத்தை மட்டும் குறிவைத்து திருடி விற்றிருக்கிறார். இது தொடர்பாக மூன்று வழக்குகள் திருவல்லிக்கேணி காவல் நிலையத்தில் பதிவாகியுள்ளன. திருடிய பைக்குகள் ஒவ்வொன்றையும் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்துள்ளார். தவணை கட்டாததால் நிதி நிறுவனத்திலிருந்து பைக்குகளை பறிமுதல் செய்து விட்டார்கள் எனச் சொல்லி அனைவரையும் நம்ப வைத்து குறைந்த விலைக்கு விற்பனை செய்திருக்கிறார். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி பட்டதாரியான சுரேஷ் ராஜன் தன்னுடைய திருட்டுத் தொழிலில் மிக புத்திசாலித்தனமாக ஈடுபட்டு வந்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
வார இறுதி நாட்களில் கூட்டம் அதிகமாக இருக்கும் நேரங்களில் பிரபல கடைகளுக்கு சென்று அங்கு நிற்கும் புல்லட்டுகளின் நம்பரை பார்த்து அதற்கு டோக்கன் போட்டுக்கொண்டு அதன் பின்னர் அவருடைய வண்டி போல சாவி போட்டு திறந்து அதனை எடுத்துச் சென்றுள்ளார். தொப்பி அணிந்து திருடுவது இவருடைய வழக்கம். பெரிய ஆபீசர் போல தன்னை காட்டிக்கொண்டு அசால்ட்டாக புல்லட்டுகளை ஆட்டையை போட்டு வந்தது போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சுரேஷ் ராஜனை கைது செய்த போலீசார் அவரை சிறைக்கு அனுப்பி வைத்தனர்.